ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேஷ ராசிக்கு மே மாத பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். இந்த மாதத்தில் 5 கிரகங்கள் பயிற்சியாகின்றது. குறிப்பாக குரு பகவான் 2இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 3க்கு செல்ல இருக்கின்றார். 6 12இல் இருக்கக்கூடிய ராகு கேதுவும், கேது 5ற்கும் 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11க்கும் வர இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக மாறக்கூடிய சூரியனும் புதனும் மாற இருக்கின்றார்கள். ஆக ஐந்து கிரகங்கள் குறிப்பாக ராகு கேது மாற்றத்தாலும் குரு பகவானுடைய மாற்றத்தாலும் நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதருடைய வாழ்க்கையிலும் சரி பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், பலவிதமான விஷயங்கள் இந்த மாதத்தில் கட்டாயம் அரசியலிலும் சரி நாட்டிலும் சரி தனி மனிதருடைய வாழ்விலும் கட்டாயம் நடக்க இருக்க போகிறது. அதை நீங்கள் கட்டாயம் அவரவர்கள் கண்கூடாக நாம் பார்க்கத்தான் போகிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மே மாதம் இருக்க இருக்கிறது. முதலில் மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்ப்போம். மேஷராசியினுடைய நாயகன் 4இலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். அதற்கு காரணம் 5ஆம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் ஆரம்பத்திலே 14 நாட்கள் மேஷத்திலே உச்சமடைவார். அதன் காரணமாகவும் 4இலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய காரணமாகவும் செவ்வாய்க்கு நீசபங்க ராஜயோகம் உண்டாகிறது. அதனால் 1ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து இருக்கக்கூடிய இந்த 14 நாட்களில் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எண்ணிய எண்ணங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் உங்கள் கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் ஆசைகளும் பூர்ணமாக தெய்வ கடாட்சத்தோடு பூர்ணமாக நிறைவேறும். உங்களுடைய அறிவாலும் உழைப்பாலும் உங்களுடைய நேர்மையான குணத்தாலும் உங்களுடைய வீராப்பாலும் உங்களுடைய துணிவுமிக்க காரியங்களால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதத்தில் நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தொடர்ந்து 12இலே தான் இருக்கப் போகின்றார். 14ஆம் தேதி 2இலே இருக்கக்கூடிய குரு பகவானும் 3இலே மாற இருக்கின்றார். ஆக 14ஆம் தேதி வரை 2ம் 12ம் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் பலவிதமான சுப காரியங்கள் கடந்த காலங்களில் ஏதோதோ காரணங்களால் தட்டி தட்டி தடைபட்டு போன சுப காரியங்கள் இந்த மாதம் பூரணமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரியான முறையில் மேஷராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் கட்டாயம் திருமணமாக இருக்கின்ற ஆண்களும் பெண்களும் முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். விரைய சனி வந்திருக்கிறதே என்று நினைக்கலாம். விரைய சனி வந்தால்தான் திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வது, வீடு கட்டுவது போன்ற சுப காரியங்கள் நடக்கும். அதற்காக கடனும் வாங்க நேரலாம். எல்லாமே சுப கடன்களாக முடியும். ஆக 14 நாட்கள் 2ம் 12ம் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தன வருமானம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவது போன்ற சகல விதமான சௌபாகியங்கள் குடும்பத்தில் நடைபெறும். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 3இலே மாறுவார். அப்பொழுது ரெண்டாம் வீட்டினுடைய பலன் கட்டாயம் தொடரும். காரணம் 1000 தான் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி மாதம் முழுவதுமே 12இலே உச்சமடைந்து இருப்பதினால் சுப விரயங்களும் சுப செலவுகளும் தன வருமானங்களும் கட்டாயம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 12இலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 3இலே குரு பகவான் வருவதினாலும் 6ஆம் தேதி அன்று 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். அப்போது மூன்றாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே உச்ச சூரியனுடன் இருப்பதினால் மூன்றாம் இடம் பலமடைகிறது. உங்களுடைய தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள், நண்பர்களுடைய வருகை, இளைய சகோதர சகோதரருடைய ஒத்துழைப்பு என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கும். 23ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் வீட்டு அதிபதி 2இலே வருவதினாலும் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஆக எல்லா விதமான விஷயம், எல்லா விதமான நன்மைகளும் இந்த மே மாதத்தில் மூன்றாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். நாளிலே நீசபங்கம் அடைந்த ராசிநாதன் செவ்வாய் இருப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக பலருக்கு பயணங்களும் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக வாங்குவது, விற்பது போன்ற எண்ணங்களும் முயற்சிகளும் இருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். குறிப்பாக இடப்பெயர்ச்சி நடைபெறும். குறிப்பாக புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது அல்லது வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வசதியான வீட்டில் குடியேறுவது அல்லது அலுவலகங்கள் மாற்றம், ஆக ஏதோ ஒரு வகையில் குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலகங்கள் மாற்றங்களோ பயணங்களோ கட்டாயம் உண்டாகும். உடல் நலத்தில் மட்டும் இளையவர்களை பற்றி கவலை இல்லை. பெரியவர்கள் தன்னுடைய தாயினுடைய உடல் நலத்தில் 50 வயதிற்கு மேல் இருப்பவர்கள் தன்னுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறையும், 20-25 வயது உள்ளவர்களுக்கு உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உடல் நலிவுக்கு லேசாக பாதிப்புகள் ஏற்படும். அவர்கள் மட்டும் தன்னுடைய தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். ஆனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக தேர்ச்சி பெறுவார்கள். எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. பூரணமாக படிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் கிரகித்துக் கொள்வார்கள். ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் கட்டாயம் படிக்கின்றவர்கள் சாதனை படைப்பார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சூரிய பகவான். அவர் 14ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்திருக்கின்றார். 18ஆம் தேதி 6இலே இருக்கக்கூடிய கேது பகவான் 5இலே வருவார். 5இலே வந்தாலும் 5ஆம் வீட்டு அதிபதி 14ஆம் தேதிக்கு பிறகு 2இலே வந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சாதகமாக உச்சமடைந்து இருப்பதினாலும் கேதுவுக்கே வீடு கொடுத்த கிரகம் சூரியன் தான் வீட்டில் 10இல் திக்பலம் அடைந்து இருப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். 5இலே ஆன்மீக கிரகம் இருப்பதினால் ஆன்மீக சிந்தனைகள் ஏற்படலாம். ஆன்மீக சுற்றுலா ஏற்படலாம். ஆன்மீக டூர் செல்லலாம். விரும்பிய கோயில்களுக்கும் இஷ்ட தெய்வத்தின் கோயிலுக்கும் சென்று வரலாம். கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு கிடைக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் வகையில் நன்மைகளும் உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும்.
அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்திலே கேது வந்தால் ஒட்டுமொத்தமான கெடுதல் என்பதெல்லாம் இல்லை. அவருக்கு அந்த சூரியன் எந்த அளவுக்கு வலிமை அடைகின்றாரோ அந்த அளவுக்கு ஐந்தாம் வீட்டின் பலனும் அற்புதமாக அமையும் என்பதே தெளிவு. அந்த வகையிலே சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுடைய மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்களுக்கும் சரி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வு வளங்களும் கட்டாயம் முன்னேற்றத்தை நோக்கியே செல்லும் என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அவர் நேரடியாக 5ஆம் 6ஆம் தேதி வரை நேரடியாக பார்க்கின்றார். பிறகு 6ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசியிலே அவர் உச்ச சூரியனுடன் சேர்கின்றார். தான் வீட்டிலிருந்து அவர் 8இலே மறைகின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, போராமை, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களெல்லாம் பூர்ணமாக கெட்டுவிடும். எந்த விதமான பாதிப்பும் வராது. 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே வந்தாலும் தான் வீட்டிலிருந்து 9இலே வந்தாலும் மற்றவருடைய எதிரிகளுடைய பணமோ மற்றவருடைய பணமோ உங்களுடைய கைக்கு வருமே தவிர உங்களுடைய சொந்த பணமோ மற்ற எந்த விதமான எதிரிகளுடைய பாதிப்போ நோய் நொடிகள் மூலமாகவோ எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு வராது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் 12இலே உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை உச்சம் பெற்ற சூரியன் 7ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் ராசிநாதன் மாதம் முழுக்க 4ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் 7ஆம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் திருமணமானவர் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு அற்புதமாக இருக்கும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே திருமண யோகம் கட்டாயம் இந்த மாதமே கைகூடிவிடும். அதற்கு காரணம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 3இலே மாறுவார். அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை ராசிநாதனுடைய பார்வையும் 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுடைய பார்வையும் பிறகு குரு பார்வையும் சேர்ந்து பார்ப்பதினால் நிச்சயமாக 7ஆம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண யோகம் கைகூடும். திருமணமாகி இருப்பவர்கின்ற தம்பதிகளுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து பெரிய அளவிலே வாழ்க்கை பயணங்கள் தொடங்கும். பலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு பதவி உயர்வுகளும், பண தேடல்களும் பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் 7ஆம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்களோ அல்லது உங்களுடைய ஆசைகளோ கனவுகளோ திட்டங்களோ நிறைவேறலாம். மேஷராசிக்கு 8 கூடியவர் அவர் நீசமடைந்திருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதியில் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் அவரே ராசிநாதன் என்பதனால் பயமும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் இவ்வளவு நாட்கள் 2இலே இருந்தார். இந்த மாதம் அவர் 14ஆம் தேதிக்கு பிறகு 3இலே மாறி நேரடியாக 9ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் பிதற்காரகன் சூரியனும் 14ஆம் தேதி வரை வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாகவும் பூரண தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். பலருக்கு பலருடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். பல பெண்களுக்கு இந்த மாதம் கருத்தரிப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் மாத பிற்பகுதியில் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனியாகின்றார். அவர் 12இலே குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதனுடைய பார்வை மாதம் முழுக்க 10ஆம் வீட்டில் விழ இருப்பதினால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள், வாழ்க்கை பயணங்கள் செல்லும். தொழிலதிபர்கள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி செல்ல வேண்டியது இருக்கும். மற்றவர்களும் தனது தனியார் துறையில் இருப்பவர்களும் தனது வேலையில் அதிகமான வேலை சுமை இருக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ஆனால் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அதிக உழைப்பு இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறையை கட்டாயம் நீங்கள் செலுத்த வேண்டும். இந்த ராசிக்கு 11 கூடியவரும் சனி பகவானே ஆகின்றார். அவர் 12இலே இருக்கின்றார். இந்த 18ஆம் தேதி 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11இலே வந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு தொட்டது அத்தனை வெற்றி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரி வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். எண்ணிய காரியங்கள் அத்தனையும் நடக்கும். மிக பெரிய அளவிலே பொருளாதார வளர்ச்சி பலருக்கு வருவதற்கும் பூரணமாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஆரம்பத்திலே 2ம் 12ம் பரிவர்த்தனையாகி 12ஆம் வீட்டு அதிபதி 14ஆம் தேதிக்கு பிறகு 3இலே அமர்ந்து அவருடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் 12ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை பயணங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளுக்கும் ஆகக்கூடிய சகோதர சகோதரர்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பயிற்சியாலும் ஏற்கனவே ஆகியிருக்கின்ற சனி பயிற்சியாலும் பல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் பெரிய அளவிலே உங்களுக்கு இடப்பெயர்ச்சியுடன் சேர்ந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மே மாதத்திலே உருவாகும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.